வணக்கம் என் உயிரிலும் மேலான மாணவ செல்வங்களுக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த கனமழை தென் மாவட்டங்களில் ரொம்ப அதிகமாக பெஞ்சிக்கிட்டு இருக்கு. ஸோ இது சம்மந்தமாக நியூஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க. குறிப்பாக நாளைக்கு பள்ளி கல்லூரிகள் விடுமுறை விட்டுருக்காங்க தூத்துக்குடி மாவட்டத்தில், நெல்லை மாவட்டத்திலையும் கன்னியாகுமரி மாவட்டத்திலையும் கண்டிப்பாக நாளைக்கும் கண்டிப்பாக லீவ் வரும். ஸோ அதே மாதிரி அண்ணா யூனிவர்சிட்டி எக்ஸாம்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஒத்தி வச்சிருக்காங்க. எல்லா பல்கலைக்கழக தேர்வுமே தென் மாவட்டங்களில் குறிப்பாக ஒத்தி வச்சிருக்காங்க. இது வந்து மாணவர்களுடைய கல்வியை பாதிக்கும் என்பதன் காரணமாக தயவு செய்து அந்த தேர்வுகளை ஆன்லைன் முறையில் நடத்த வேண்டும் என்று உயர்கல்வித்துறைக்கும் தமிழக அரசிற்கும் அனைத்து மாணவர்கள் முன்னேற்ற அமைப்பின் சார்பாக வேண்டி விரும்பி வேண்டுகோள் வைக்கின்றோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நெல்லை மாவட்டத்தில் ஒரு வீடு இடிஞ்சு விழுகுது, கார் எல்லாமே அடிச்சுட்டு ரோட்டில் போயிட்டுருக்கு. ஸோ மிகப்பெரிய பேரழிவு ஏற்பட்டுட்டு இருக்கு. ஸோ இந்த சூழ்நிலையில் அந்த பகுதியில் வாழ் மக்கள்கள் வந்து ரொம்ப பாதுகாப்போடு இருங்க, உறுதியோடு இருங்க. தமிழ்நாடு என்றும் உங்களுடைய பின்னாடி இருக்கும். ஸோ பயப்படாமல் இருங்க. அதே நேரத்தில் மாணவ செல்வங்கள் கல்வியை நீங்கள் வீட்டில் இருப்பீங்க, எனக்கு லீவ் விட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் அசால்ட்டாக இருக்க வேண்டாம். கல்வியை நீங்கள் வீட்டிலிருந்தே தொடரும்படி கேட்டுக்கொள்கிறேன். அதே நேரத்தில் இந்த தமிழக அரசு கொஞ்சம் நிவாரண உதவியை கொஞ்சம் ரொம்ப அதிகமாக வழங்கணும். சென்னையில் பாதித்தப்ப மக்கள் ஹெல்ப் பண்ண மாதிரி நெல்லை மாவட்டத்துக்கு யாரும் பண்ணலை. ஸோ இது வந்து மனம் வருந்தத்தக்க ஒரு விஷயம்தான். ஸோ கண்டிப்பாக அவங்களும் ஹெல்ப் பண்ணுங்கள், எல்லா நாட்டு மக்களும் பண்ணுங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ கண்டிப்பாக பண்ணுங்கள். இந்த விஷயத்தை இந்த வீடியோவை எல்லாரும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.